உங்க வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்ல குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.
Tiruvallur மாவட்டத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தின் பேர்ல நம்முடைய நெகிழி இல்லாத திருவள்ளூர், நெகிழி இல்லாத தமிழகம் தொடர்பான திட்டங்களை வந்து மேற்கொண்டுட்டு இருக்கிறோம். அதுல மீண்டும் மஞ்சப்பை அப்படிங்கிற ஒரு உன்னத திட்டத்தை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்து இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் அந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. நம்மளோட திருவள்ளூர் மாவட்டத்திலையும் இன்னைக்கு வந்து நம்மளுடைய பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு மற்றும் அனைத்து ஊராட்சி மற்றும் நகராட்சி நிர்வாகத்தின் சார்பாக இந்த திட்டங்கள் வந்து மேற்கொண்டுட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம அருள்மிகு பவானியம்மன் திருக்கோயில்ல, அறநிலையத்துறை சார்ந்த இந்த கோவில்ல நம்முடைய தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சார்பாக ஒரு மீண்டும் மஞ்சப்பை வெண்டிங் இயந்திரமும் நம்முடைய சமூக பொறுப்பு நிதி சார்பாக ஒரு பிளாஸ்டிக் கிரஷிங் மிஷினும் நம்ம வந்து தொடங்கியிருக்கிறோம். இது மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்து வரப்பட்டிருக்கு. எதுக்குன்னா மக்களிடம் வந்து இந்த பிளாஸ்டிக் இல்லாத ஒரு தமிழகத்தை, ஒரு மாவட்டத்தை பண்ணணுங்கிறதுக்காக நம்ம ஒரு அருவத்தின் பேர்ல ஒரு பல வாழ்வியல் முறையை வந்து நம்ம இது மூலியமா கொண்டு வரணும், பழக்கத்தை கொண்டு வரணுங்கிறதுக்காக இந்த திட்டத்தை வந்து நம்ம தொடங்கியிருக்கிறோம். இது மாவட்டம் முழுவதும் பல இடங்கள்ல தொடங்கப்பட்டு திருவள்ளூர் மாவட்டம் ஒரு நெகிழி இல்லாத மாவட்டமா விரைவில் வரும் அப்படிங்கிறதுக்கான அனைத்து முன்னெடுப்புகளையும் நம்ம மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக மேற்கொண்டுட்டு இருக்கோம். நன்றி.
சார், இந்த பனை ஓலை குடிசை தொழிலை ஊக்குவிப்பதற்கு இது போல கோவில்கள்ல பனை ஓலை திட்டத்தை கொண்டு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு.
கண்டிப்பா கண்டிப்பா நல்ல முயற்சி. நம்ம அதுவும் ஆல்மோஸ்ட் நம்ம நிறைய இடங்கள்ல இப்ப நம்ம சுய உதவி குழு மூலியமா அதை பண்ணிட்டு இருக்கிறோம். அதை கோவிலுக்கும் சேர்த்து விரிவுபடுத்துறதுக்கான திட்டத்தை மேற்கொள்ளும். நன்றி.
அப்படியே நகர்ந்துருங்கப்பா.
சார் மேலே சார் கொஞ்சம்.
பரவாயில்ல, தண்ணியா சொன்னாங்க.
மெயினாக நீங்கள் போடணும். எனக்கு கடையில் நாங்கள்
கோல்டு.
மொழி. என் நகரம் என் பெருமை. இருப்பது என் கடமையும் பொறுப்புமாகும். பொது இடங்களில் குப்பை கொட்டாமல் இருப்பதே நகர தூய்மைக்கான முதற் காரணம் என்பதை நான் நம்புகிறேன். தூய்மை பணிகளுக்கு என்னை அர்ப்பணித்துக் கொள்ள வாரத்தில் 2 மணி நேரம் என் நேரத்தை ஒதுக்குவேன். நான் பொது இடங்களில் குப்பை கொட்ட மாட்டேன். பிறரையும் குப்பை கொட்ட அனுமதிக்க மாட்டேன். குப்பையை வீட்டிலேயே பிரித்து தூய்மை பணியாளர்களிடம் ஒப்படைப்பேன். தூய்மை நகருக்கான என் முயற்சியில் நான் பங்கேற்பதுடன் என் குடும்பத்தாரையும் சுற்றத்தாரையும் முழு ஆர்வத்துடன் பங்கேற்க ஊக்குவிப்பேன். என்னால் மேற்கொள்ளப்படும் ஒவ்வொரு நடவடிக்கையும் என் நகரத்தை தூய்மையாக வைக்க பேருதவி செய்யும் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன்.
வாங்க, அப்படியே வாங்க. மூவ் பண்ணுங்க, நான் நகருங்க.
பிளாஸ்டிக் பயன்பாடு சுகாதார கேடு. நம் மண் வளத்தை பாதுகாப்போம். பசுமையாக இருங்கள்.
வாங்க, பேக்ல வாங்க வாங்க.
பிளாஸ்டிக் பயன்பாடு சுகாதார கேடு. மக்கும் துணிப்பையை பயன்படுத்துவோம். நம் மண் வளத்தை காப்போம்.
நம் மண் வளத்தை காப்போம்.
பசுமையாக இருங்கள். பசுமையாக இருங்கள்.
ஆமா, மஞ்சள் பை வெள்ளை பையங்க.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.